மனித உடலில் அதிகமாக இருப்பது நீர். நம் உடலின் இயக்கத்திற்கு நீர்தான் அவசியம். அதனால்தான் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறோம். ஆனால் அந்த தண்ணீரை எப்படி குடிக்கிறோம் என்பது முக்கியம் என்கிறது அறிவியல். நம்மில் பலரும் நின்று கொண்டு தண்ணீர் குடிப்போம். ஆனால் அது எவ்வளவு ஆபத்தானது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். உடலின் உள்ளுறுப்புகள் செயல்படுவதற்கும் கழிவுகள் சுத்திகரிக்கப்பட்டு வெளியேற்றவும் தண்ணீர் அவசியம். அதேபோல சர்ம ஆரோக்கியத்திற்கும் ஹைட்ரேட்டிங் அவசியம். அதனால்தான் நம்முடைய உடல் எடை, தன்மை ஆகியவற்றுக்கு ஏற்ப நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். நம்மில் நிறைய பேருக்கு நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று தெரியும். அதை பின்பற்றவும் செய்வோம். ஆனால் நின்று கொண்டே தண்ணீர் குடிப்போம். அதுவும் அண்ணாந்துதான் தண்ணீர் குடிப்போம். இந்த இரண்டுமே தவறுதான். இதை நிறைய பேர் கவனித்து இருக்க மாட்டீர்கள். நன்கு கூர்ந்து கவனித்து பார்த்தால் இது தெரியும். நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கும்போது நம்முடைய உடலில் உள்ள திசுக்களின் அமைதியை குலைக்கும். தண்ணீர் நேரடியாக உடலுக்குள் இறங்கும்போது ஏற்கனவே இருக்கும் திரவ நிலைகளில் சமநிலையை மாற்றிவிடும். நம்முடைய செரிமான பாதையை சுத்தம் செய்து ஜீரணத்தை மேம்படுத்துவதற்கு தண்ணீர் மிக அவசியம். ஆனால் அதே தண்ணீரால் ஜீரணம் பாதிக்கும் என்றால் நம்புவீர்களா? ஆம், நின்று கொண்டே தண்ணீர் குடிக்கும்போது செரிமானத்தில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். நின்று கொண்டே தண்ணீர் குடிப்பவர்களுக்கு எலும்புகளில் வலி மற்றும் வீக்கம் உண்டாகும். குறிப்பாக உடலில் உள்ள நீர்மங்களின் pH அளவில் மாற்றம் ஏற்பட்டு அதன் விளைவாக உடலில் உள்ள எலும்பு மூட்டுகளில் திரவம் தேங்கி வலியை ஏற்படுத்தும். நின்று கொண்டே தண்ணீர் குடிக்கும்போது தண்ணீர் வேகமாக வயிற்றுப்பகுதியை நோக்கி ஓடிவிடும். அப்படி வேகமாக செல்லும்போது உடலின் எல்லா பாகங்களுக்கும் தண்ணீர் செல்லாமல் நேரடியாக சிறுநீரகத்தை அடைந்து விடுகிறது. இதனால் சிறுநீரகத்தில் அதிக அழுத்தம் ஏற்பட்டு சிறுநீரக பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. தண்ணீரை அண்ணாந்து குடிக்காமல் வாயை வைத்து மெதுவாக உறிஞ்சித்தான் குடிக்க வேண்டும். தண்ணீரை எப்போதும் கடகடவென்று குடிக்கக்கூடாது, மெதுவாகத்தான் குடிக்க வேண்டும். எப்போது தண்ணீர் குடித்தாலும் எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் நின்று கொண்டு தண்ணீர் குடிக்கக்கூடாது. உட்கார்ந்தபடிதான் தண்ணீர் குடிக்க வேண்டும். ஒரு நிமிடம் உட்கார்ந்து தண்ணீர் குடிப்பதில் எந்த வேலையும் கெட்டுப்போகாது. நீங்கள் குடிக்கும் தண்ணீரின் பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டுமென்றால் உட்கார்ந்துதான் தண்ணீர் குடிக்க வேண்டும்.